ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ ஒரு அதிசயத்தை பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த செடியில் எப்படி தளிர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு காரணம் D A P தாங்க. D A P உரம் கொடுத்ததுக்கு அப்புறமா தான் இந்த மாதிரி நல்லா க்ரீனிஷாக தளிர் வந்திருக்கு. அந்த உரம் கொடுத்து அஞ்சு நாள் தான் ஆகுது. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து இதில் வந்துட்டு தளிர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பூவும் நல்லா பூக்க ஆரம்பிக்கும். பாருங்கள், தழை எல்லாமே கொட்டி இருந்தது, ஆனால் இப்போ நல்லா தளிர் விட்டுருக்கு பாருங்கள். இதுவும் நம்ம வந்து மாட்டுச்சாணமோ இல்லை வேறு ஏதாவது கொடுத்தோம்னா இந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக வந்து நமக்கு ரிசல்ட்டு கிடைக்காது. ஆனால் D A P போட்டதை உடனே பாருங்கள், நல்லா வளர்ச்சி வந்திருக்கு இந்த செடியில். இது ஒரு எல்லோ கலர் Rose செடி, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி வந்து D A P use பண்ணுங்கள். ஆனால் மந்த்லி ஒன் டைம் மட்டும் யூஸ் பண்ணுங்கள், அதுவே போதும் அந்த செடிக்கு நல்லா ஹெல்த்தியாக வளரும். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.